ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் அவலை வச்சு ஒரு சூப்பரான recipe தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இதை என்ன செய்யலான்னு இப்போ பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து அவலை வச்சு தக்காளி அவல் தாங்க செய்ய போகிறேன். பாருங்கள், அதுக்கு தக்காளி வெட்டி வச்சுக்கிறேங்க. இப்போ இந்த அவலை ஒரு பாத்திரத்தில் சேர்த்தி கழுவி ஊற வைக்கக்கூடாதுங்க. கழுவி தண்ணி மட்டும் வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கிற அவல் வாங்காமல் இந்த மாதிரி அன்பாலிஷ்ட் அவலாக வாங்கிக்கணுங்க. கொஞ்சம் பழுப்பு கலராக இருக்குங்க அது. இந்த மாதிரி நல்லா கழுவி விட்டு அதில் கொஞ்சம் லைட்டாக தவிடெல்லாம் இருக்குங்க. கழுவி நம்ம 2 தடவை கீழே வடித்தோம்னா அந்த தவிடெல்லாம் போயிருங்க. பாருங்கள், நான் வந்து கழுவிட்டு தண்ணி வடித்து எடுத்துட்டு வந்துட்டேங்க. ஊறவெல்லாம் வைக்கலிங்க. இப்போ நம்ம அது தாளிக்கிறக்குள்ளேயே அது நல்லா ஊறிக்கிங்க. நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சோம்னா சொத சொதன்னு ஆயிருங்க. இது கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கணும். அதனால் பாருங்கள், இப்போவே முக்கால்வாசிக்கு ஊறிடுச்சு. இந்த ஈரப்பதத்துலையே நம்மளை ஊறிச்சுன்னா சரியாக போயிருங்க. வாங்க இப்போ அதை எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ அடுப்பில் வாணலி வச்சு நான் ஒரு 4 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்து வச்சுக்கிறேங்க. இதில் நம்ம ஆயில் காஞ்சிருச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக பச்சைக்கடலை பருப்பு சேர்த்திக்கலாங்க. உளுந்து கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. இப்போ இதெல்லாமே நம்மளுக்கு பொரிஞ்சு வருதுங்க. ஒரு வரமிளகா கிள்ளி வச்சுக்கிறேங்க, சேர்த்திக்கலாங்க. 2 பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுக்கிறேங்க பொடியாக, அதையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. சிறிது கருவேப்பிலை இல்லைங்க ஃப்ரெஷ்ஷாக, அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு இன்னும் காரமாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாயோ இல்லை மிளகாய்த்தூளோ வரமிளகாயோ மிளகாய்த்தூள் கூட இதில் சிறிது சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு வரமிளகாயும் 2 பச்சை மிளகாய் மட்டும் போட்டுக்கிறேங்க. என்னோடய மிளகா காரமாக இருக்குங்க, அதனால் நான் வந்து வேறு எதுவும் சேர்த்துலைங்க கூட. உங்களுக்கெல்லாம் சுருக்குன்னு காரமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் மிளகாய்த்தூள் கூட சேர்த்திக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூளோ இல்லைன்னா தனி மிளகாய்த்தூளோ கூட சேர்த்திக்கலாங்க. இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கலாங்க நம்ம தக்காளி மசிஞ்சு வர அளவுக்கு. பாருங்கள், 2 நிமிஷத்தில் நம்மளுக்கு தக்காளி வதங்கி வந்துருச்சுங்க, எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. இப்போ இந்த அளவுக்கு சின்ன துண்டு பட்டையும் கொஞ்சமாக சோம்பு ரெண்டையும் 1 ரெண்டாக நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், நைஸாகலாம் அரைக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்தால் போதுங்க. தட்டி எடுத்து இதில் சேர்த்திக்கலாங்க. கரம் மசாலா வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாங்க. அதை விட இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்து சேர்த்தோம்னா தான் நல்லா மணமும் டேஸ்ட்டுமா இருக்குங்க. நம்ம கொஞ்சமாக செய்யறனால இந்த அளவுக்கு மசாலா சேர்த்தாலே போதுங்க. அதிகமாக சேர்த்தா சாப்பிட முடியாதுங்க. பாருங்கள், இப்போ நாம் கொஞ்சமாக எடுத்து வச்சிடலாங்க. எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சுன்னா திருப்பி நம்ம சேர்த்துக்கலாங்க. எக்ஸ்ட்ராவாக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. கொஞ்சமாக அவல் எடுத்துருக்கனால நான் கொஞ்சம் எடுத்து அந்த பக்கம் வச்சுக்கிறேங்க. பாருங்கள், இப்போ இந்த கழுவி வச்ச அவல் வந்து நல்லா கரெக்டான பக்குவத்தில் உதிரி உதிரியாக ஊறி இருக்குதுங்க. இப்போ நம்ம இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. சூப்பரான மணமாக இருக்குங்க. நல்லா நம்மளுக்கு சூடாகிற வரைக்கும் அவலை கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா பாருங்கள், உதிரி உதிரியாக நான் இங்கே ஊற வச்சிங்கன்னா கொல கொலன்னு ஆயிருங்க. இது நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். கழுவி நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா அந்த ஈரப்பதத்துலேயே வெந்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மசாலா தக்காளியில் இருக்கிற மசாலா ஈரப்பதமும் இருக்குதுங்க. ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டான சாப்பிட்ற பதத்தில் சாப்பிட்டா நல்லா மெது மெதுன்னு உதிரி உதிரியாகவும் நம்மளுக்கு இருக்குங்க. சூடானதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், சுவையான தக்காளி அவல் உப்புமா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நீங்கள் இட்லி தோசை இது மாதிரி டெய்லி ட்ரை பண்ணுறதுக்கு இது மாதிரி புதுசாக ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.